பாண்டியனிடம் போட்டுக் கொடுத்த தங்கமயில் திருந்தா ஜென்மத்துக்கு மீனா ராஜி சேர்ந்து கொடுத்த தக்க பதிலடி. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல் கோமதியிடம் ராஜி நீங்கள் தான் மாமா கிட்ட எப்படியாவது பேசி நான் டியூஷன் கொடுப்பதற்கு சம்மதம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். அதன்படி கோமதி பாண்டியன் வீட்டுக்கு வந்து பேசுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் வீட்டுக்குள் நுழைந்ததும் பாண்டியன் கடையில் பிரச்சனை, பணம் கொடுக்காத நண்பர்களை பற்றி பேசி டென்ஷனாக இருக்கின்றார். இதனால் எப்படி பேசுவது என்று தெரியாமல் கோமதி எதையும் சொல்லவில்லை. பிறகு அனைவரும் சாப்பிட வந்த நிலையில் தான் கோமதி உப்புமா பண்ணி கொடுத்திருக்கின்றார். இதை பழனிசாமி என்ன சிம்பிளாக பண்ணிட்டாயே, வேறு எதுவும் செய்யலையான்னு கேட்கின்றார். அதற்கு தங்கமயில் நான் ஏதாவது பண்ணுறேன் என்று அத்தையிடம் சொன்னேன், ஆனால் அத்தை தான் என்னை சமைக்க விடவில்லை என்று சொல்லிவிட்டார். குடும்பத்தை பிரிக்க சகுனி வேலை செய்யும் தங்கமயில் உடனே கோமதி ஒரு நாள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி சாப்பிட்டால் ஒன்றும் ஆகாது, ஒழுங்காக சாப்பிடு என்று அதட்டுகின்றார். பிறகு அனைவரும் வேண்டாம் வெறுப்பாக சாப்பாட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது ராஜி என்னத்தை இன்னும் சொல்லவில்லையா மாமாவிடம், எப்படியாவது பேசுங்க என்று கோமதியிடம் சொல்கின்றார். அதற்கு கோமதி கொஞ்சம் பொறுத்திரு, நான் சொல்லி சம்மதம் வாங்குகிறேன் என்று கூறிவிடுகின்றார். பிறகு மாடியில் பழனிசாமி, செந்தில் மற்றும் சரவணன் இருவரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது பழனிசாமி உப்புமா சாப்பிட்டது சாப்பிட்ட மாதிரியே இல்லை என்பதால் காத்திருக்கும் ஃபோன் பண்ணி பரோட்டா வாங்கிட்டு வா என சொல்லியிருக்கின்றார். எல்லோரும் சேர்ந்து சாப்பிடலாம் என்று சொல்கிறார். அப்பொழுது கதிர் பரோட்டா வாங்கி வந்த நிலையில தான் அனைவரும் சாப்பிடுகின்றார்கள். அந்த நேரத்தில் தான் மீனா மற்றும் ராஜி பார்த்து சாதாரணமாக மாடியில் பேசி கொண்டிருந்தார்களே, இங்கே எதிர்ச்சியாக வந்த தங்கமயில் எப்படியெல்லாம் மாமாவுக்கு தெரியாமல் சாப்பிடுவது தவறு இல்லையா என்று ரொம்ப நல்லவர் போல பேசி ட்ராமா பண்ணுகின்றார். அதுக்கு ராஜி நீங்கள் கூட தான் மாமா இஷ்டம் இல்லாமல் தியேட்டருக்கு போய் பப்கார்ன் எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டீர்கள், அதற்கு மட்டும் தவறு இல்லையான்னு கேட்கின்றார். அதுக்கு தங்கமயில் இதுவும் அதுவும் ஒன்றும் இல்லை என்று சொல்லி புருஷன் சரவணனை சாப்பிட விடாமல் தடுத்து கூட்டி போய்விடுகின்றார். அப்பொழுது கணக்கு பார்த்து கொண்டிருந்த பாண்டியன் தங்கமயில் மாடியில் அனைவரும் பரோட்டா சாப்பிடுவதை போட்டு கொடுத்து விடுகின்றார். உடனே பாண்டியன் மாடிக்கு போய் வழக்கம் போல அனைவரையும் திட்டிவிட்டு போய்விடுகின்றார். இதைத் தொடர்ந்து தங்கமயில் பாண்டியன் கடைக்கு போய் கொண்டிருக்கும் பொழுதுதான் அதே வழியில கோயிலுக்கு போய் கொண்டிருக்கின்றார். அப்பொழுது இருவரும் பேசிக்கொண்டு வரும்பொழுதுதான் ராஜி டியூஷன் எடுப்பதை பாண்டியனிடம் போட்டு கொடுத்து விடுகின்றார். இதனால் உக்கிரமான பாண்டியன் வீட்டுக்கு வந்து ருத்ர தாண்டவம் ஆடுகின்றார். மீனாவை பிடித்து திட்டி அவமானப்படுத்துகின்றார். ஆக மொத்தத்தில் இந்த தங்கமயில் இருக்கும் வரை பாண்டியனுக்கு இருக்க மாட்டார். வீட்டில் இருப்பவர்களையும் சந்தோஷமாக இருக்க விட மாட்டார். இதெல்லாம் மொத்தமாக ஆப்பு வைக்கும் விதமாகத்தான் தங்கமயில் தான் இதற்கெல்லாம் காரணம் என்று மீனா ராஜிக்கு தெரிய வரப்போகின்றது. இந்த திருந்தாத தங்கமயிலுக்கு ஏதாவது ஒரு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்று ராஜி மீனாவும் சேர்ந்து கவுக்காக பேசிக்கொள்கின்றார்கள். பாருங்கிறவர்களே, தொடர்ந்து என்னெல்லாம் நடக்கப் போகின்றதை தொடர்ந்து நாமும் அதை கொண்டிருப்போம். நன்றி.